அசாமில் 300 அடி எலிவலை சுரங்கத்தில் புகுந்த தண்ணீர், தொழிலாளர்கள் பலரும் சிக்கியிருக்கலாம் என்று அச்சப்படுகின்றனர். வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான அசாமில் எலிவலை சுரங்கத்திற்குள் தண்ணீர் புகுந்ததில் நிலக்கரி வெட்டி எடுக்கும் தொழிலாளர்கள் பலரும் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. 300 அடி ஆழம் கொண்ட இந்த சுரங்கத்திற்குள் தொழிலாளர்கள் பலரும் சிக்கியிருக்கலாம் என அச்சம் ஏற்பட்டுள்ளதால் மீட்புக் குழுவினர் ஸ்பாட்டிற்கும் விரைந்துள்ளனர். வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான அசாமின் ஊரக பகுதியான உம்ரன்ஸ்கோ என்ற இடத்தில் நிலக்கரி சுரங்கம் உள்ளது. 300 அடி ஆழம் கொண்ட இந்த சுரங்கத்தில் நிலக்கரியை வெட்டி எடுக்கும் பணியில் தொழிலாளர்கள் பலரும் ஈடுபட்டுள்ளனர். அப்படி ரேட் ஹோல், அதாவது எலிவலை எனப்படும் மிக ஆபத்தான டெக்னிக்கை பயன்படுத்தி இந்த சுரங்கத்தில் நிலக்கரி வெட்டியும் எடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மேகாலயா மாநில எல்லையை ஒட்டியுள்ள இடத்தில் அமைந்திருக்கும் நிலக்கரி சுரங்கத்திற்கு தண்ணீர் புகுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுரங்கத்தில் சுமார் 100 அடிக்கு தண்ணீர் இருப்பதாக கூறப்படும் நிலையில் இதில் தொழிலாளர்கள் பலரும் சிக்கியிருக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. இது குறித்த தகவல் கிடைத்ததும் உடனடியாக போலீசாரும் மீட்புக் குழுவினரும் நிகழ்விடத்திற்கு விரைந்துள்ளனர். மேலும் முன்னதாக கடந்த 2018ஆம் ஆண்டு மேகாலயா மாநிலத்தின் கிழக்கு ஜெயிண்டியா மலை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த நிலக்கரி சுரங்கத்திற்குள் தண்ணீர் புகுந்தது. அருகில் இருந்த ஆற்றில் இருந்து வெளியேறிய நீர் சுரங்கத்திற்குள் புகுந்தது. இதில் 15 தொழிலாளர்கள் சிக்கினர். மீட்பு பணிக்கு சென்ற மீட்புக் குழு வெறும் 2 பேரின் சடலத்தை மட்டுமே பார்க்க முடிந்ததாக அப்போதைய மீட்புக் குழு தலைவர் SK Shastri கூறினார். மேலும் மேகாலயாவில் சட்டவிரோதமாக நிலக்கரி சுரங்கங்கள் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் செயல்பட்டு வருகின்றனர். சட்டவிரோத சுரங்கங்களை கட்டுப்படுத்த தவறியதாக மேகாலயா அரசுக்கு ரூபாய் 100 கோடி அபராதத்தை தேசிய பசுமை தீர்ப்பாயம் கடந்த 2019ஆம் ஆண்டு விதித்தது. எலிவலை சுரங்கப்பணி என்பது சிறிய குழிகளை தோண்டி அதற்குள் சென்று நிலக்கரியை வெட்டி எடுப்பதாகும். சுமார் 4 அடி அகலம் கொண்ட இந்த சுரங்கத்திற்குள் தொழிலாளர்கள் கைகளால் நிலக்கரியை வெட்டி எடுப்பார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்பது மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் கடந்த 2014ஆம் ஆண்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் இதை தடை விதித்திருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.